தமிழ்நாடு நர்சிங் கவுன்சில் பதிவாளர் மீது குற்றச்சாட்டு. தனி வாரியம் வேண்டி முதல்வருக்கு ஸ்கில் இந்தியன் சங்கம் கோரிக்கை. தனியார் திறன் மேம்பாட்டு பயிற்சி மையங்களின் கூட்டமைப்பான ஸ்கில் இந்தியனின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஈஸ்வரன் போஸ் திருச்சியில் பத்திரிகையாளர்களை சந்தித்து கடந்த செப்டம்பர் 23ஆம் தேதி தமிழ்நாடு நர்சிங் கவுன்சில் பதிவாளர் அவர்கள் காருக்குள் உட்கார்ந்து கொண்டு சமூக வலைதளத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டார். அதில் 3 வகையான படிப்புகளை கூறி அது மட்டும் செல்லும் என்றும் மற்றவை அனைத்தும் தகுதி இல்லாதது போலவும் 1 வருட 2 வருட துணை மருத்துவ வெக்கேஷனல் படிப்புகளை படிக்கும் மாணவர்களை இழிவுபடுத்தியும் பேசியுள்ளார். இது தொடர்பாக அவர் மீது காவல்துறையில் புகார் அளித்துள்ளோம். அவரின் இத்தகைய செயலை ஸ்கில் இந்தியன் வன்மையாக கண்டிக்கின்றது. தொடர்ந்து இதுபோன்று நர்சிங் கவுன்சில் பதிவாளர் எங்களைப் போன்றே வெக்கேஷனல் கல்வி மையங்களை அச்சுறுத்தும் வகையில் செயல்பட்டு வருகிறார். இதனால் தமிழ்நாட்டில் 1 வருட 2 வருட துணை மருத்துவ பயிற்சிகளை நடத்தி வரும் 500க்கும் மேற்பட்ட வெக்கேஷனல் கல்வி மையங்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகியுள்ளது. எனவே இந்த விவகாரத்தில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பதிவாளர் வெளியிட்ட வீடியோவை விசாரித்து அவர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கவும், இந்த நிலை தொடராமல் இருக்க எங்களுக்கென தனி வாரியம் அமைத்து எங்களை காத்திட வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கின்றோம். இது தொடர்பாக விரைவில் முதல்வரை சந்திக்க உள்ளோம் என்று ஒருங்கிணைப்பாளர் ஈஸ்வரன் போஸ் கூறினார். இதில் சந்திப்பின் போது தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஸ்கில் இந்தியன் அசோசியேஷன் நிர்வாகிகள் உறுப்பினர்களுடன் இருந்தனர்.
வெளியிட்ட அந்த வீடியோவை அவங்க வந்து வாபஸ் பெற வேண்டும். வாபஸ் பெறாத வரை அதை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். மேலும் இந்த விஷயம், இந்த அவங்க வந்து இந்த படிப்பு படிக்காதீங்க என்று இந்த ஒரு வருட 2 வருட ஒகேஷனல் படிப்புகள் நடத்தும் கல்லூரிகளையும் அதில் படிக்கும் மாணவர்களையும் தொடர்ந்து இழிவாகவும் தவறாக சித்தரித்தும் வேலை கிடைக்காது என்று இந்த மாதிரி பல்வேறு விதமாக இழிவாக பேசிகிட்டு இருக்காங்க. அதை அவங்க நிறுத்தணும். அவங்க இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றதுனால நாங்களும் பல தடவை வந்து ஊடகங்கள் மூலியமாகவும் அது சட்டப்பூர்வமாக வந்து நாங்கள் வந்து எங்களோட வந்து கண்டனத்தை தெரிவித்தோம். இது மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து இதில் தலையிட்டு இந்த விஷயத்துக்கு வந்து ஒரு சொல்யூஷன் ஏற்படுத்தி கொடுக்கணும். எங்களை போன்று இயங்கிக்கிட்டு இருக்க இந்த ஒரு வருட 2 வருட பயிற்சி நடத்திக்கிட்டு இருக்க, துணை மருத்துவ பயிற்சி நடத்திக்கிட்டு இருக்க இன்ஸ்டியூஷன்லாம் கூப்பிட்டு பேசி எங்களுக்கு ஒரு வாரியம், நல வாரியம் அமைக்க வேண்டும்ன்றது எங்களோட கோரிக்கை. அதே நேரத்தில் வந்து தொடர்ந்து வந்து நர்சிங் கவுன்சில் இந்த மாதிரி பண்ணக்கூடாது. அவங்க பண்ணுறது வந்து பல ஏழை மாணவர்களோட வாழ்வாதாரத்தை பாதிக்கும், பல பொது சேவை அந்த கருத்தின் மையத்தோடு நடத்தக்கூடிய பொது தொண்டாற்ற ஆற்றக்கூடிய கல்வி மையங்களோட எதிர்காலம் பாதிக்கும்ன்றது நேரத்தை தெரிவிச்சுக்கிறோம்.
எந்தெந்த மருத்துவ படிப்புகள் வந்து அரசு அங்கீகரிக்கப்பட்டிருக்குது, எதில் வந்து இது பண்ணியிருக்காங்க?
சார், இந்த அரசு அங்கீகரிக்கப்பட்டிருந்ததுல நிறைய இருக்குது. எப்படின்னா வந்து உங்களுக்கு தமிழ்நாடு நர்சிங் கவுன்சில் கீழே ஒரு 3 படிப்பு இருக்குது, சரிங்களா? அவங்க சொன்ன படிப்பு. இதை தவிர்த்து யூனிவர்சிட்டிஸ், நான் எல்லாமே டாக்குமெண்ட்ஸில் கொண்டு வந்திருக்கேன். யூனிவர்சிட்டி கொடுக்கக்கூடிய படிப்பு இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஜிடிஏ ஜென்ரல் டியூட்டி அசிஸ்டன்ட்னு ஒரு படிப்பை நீங்கள் படிக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. அந்த படிப்பை கொடுக்கக்கூடியதே தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகம். அது ஒன்றும் தனியார் துறையில் கொடுக்கல. தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டி அதுவும் வந்து ஒரு அரசின் கீழ் இயங்கக்கூடியதே. ஒரு அரசு உயர் அதிகாரி அதை படிக்காதீங்கன்னு சொல்கிறாங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கும் இதை வந்து தமிழக முதல்வரோட நேரடி கண்காணிப்பில் கட்டுப்பாட்டில் உள்ள ஸ்கில் டெவலப்மெண்ட் சொல்லுவாங்க. அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட்ல தமிழில் சொல்றதா தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகம், இது சிஎமோட டைரக்ட் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கு. இதுல அந்த ஜெனரல் டியூட்டி அசிஸ்டன்ட் படிச்சா மருத்துவமனைகள்ல, தனியார் மருத்துவமனைகள்ல 100% வேலைவாய்ப்பு வழங்கப்படும், இது ஒரு குறுகிய கால பயிற்சி அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்த கடிதம். இதை அவங்க படிக்கக்கூடாதுன்றாங்க. அவங்க படிப்பை படிச்சா அரசு வேலைக்கு போகலாம், ஆம். அவங்க படிப்பை படிச்சா MRB exam போகலாம், ஆம், ஏத்துக்கிறோம். ஆனா அவங்கள அரசு வேலைக்கு 100% உறுதி கூற முடியாது, யாருமே அதை கூற முடியாது. எங்களோட படிப்புன்றது, நாங்கள் சொல்லித்தர வேண்டிய அந்த சொல்லிக் கொடுக்கக்கூடிய படிப்புன்றது தனியார் மருத்துவமனைகள் போய் வேலை செய்யப்படுது. அதுலயும் குறிப்பா எங்க மாணவர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு இருக்கு. தனியார் மருத்துவமனையிலே இந்தியாவிலேயே நல்ல ஒரு மருத்துவம் கொடுக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு முதல் இடமாக திகழ்கிறது. உலகத்திலேயே மிக சிறந்த மருத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நாடாக இந்தியா இருக்கு. இந்த நாட்டில இருந்து வெளிநாட்டில் போய் இவங்க வேலை பார்க்கக்கூடாதுன்றதுக்காக இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த ஒரு வருட இரண்டு வருட படிப்பு படிச்சவங்களை வெளிநாடுக்கு எடுக்கக்கூடாதுன்னு ஒரு ஆணை போட்டிருக்காங்க. இங்க இருக்கிற MDMS doctor கொடுக்குறாங்க. இதே வேலையை தான் வெளிநாட்டில் போய் அவங்க பொருளாதாரம் இன்னும் நல்லா சம்பாரிச்சிடக்கூடாது, இவங்க மேல் நோக்கி வந்துடக்கூடாது, ஒரு சமுதாயத்தில் வந்து ஒரு மேல்நிலைக்கு வந்துடக்கூடாது, இந்த ஒரு வருட இரண்டு வருட படிப்பு படிக்கிறவங்கன்னு அவங்கள வெளிநாடுக்கு எடுக்கக்கூடாதுன்னே அவங்க போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஒரு வீடியோ நீங்க வந்து ஒரு அறிவிக்கை வெளியிடாம, ஒரு குற்ற அறிவிக்கை வெளியிடாம, ஒரு விளம்பரமா வெளியிடாம, இல்ல ஒரு பிரஸ் மீட்டை கூப்பிட்டு இந்த படிப்புனா செல்லாது அப்படின்னு சொல்லாம எதுக்கு நீங்க ஒரு காருக்குள்ள உட்காந்து நீங்க அது உங்களோட பதவிக்கு அழகா அவங்க அப்படி போடுறாங்க. அது நல்லா கேட்டுங்க. ஒரு வருட இரண்டு வருட படிக்கிற படிப்பை நம்பாதீங்கன்றாங்க. தமிழ்நாடு அரசு கொடுக்கக்கூடிய படிப்பை நம்பாதீங்கன்றாங்க. சிஎம்க்கு கீழே தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டி கொடுக்கக்கூடிய படிப்பை நம்பாதீங்கன்றாங்க. அடுத்து ஒரு விஷயத்தை நல்லா நோட் பண்ணீங்க, சின்ன சின்ன கிளினிக்கு சின்ன சின்ன ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறாங்கன்றாங்க. சின்ன கிளினிக்கோ பெரிய கிளினிக்கோ உயிர் ஒன்று தானே சார். கிராமத்தில் ஒரு 50 குடும்பம் இருக்கிற இடத்துல ஒரு சின்ன கிளினிக் இருக்கும், அவன் வந்து நடத்தக்கூடாதுன்றாங்க. இது என்னது? எல்லாருமே நகரத்துக்குள்ள வரணும்னா எப்படி முடியும் சார்? ஆனால் மருத்துவத்துறையில் படித்த டாக்டர்ஸுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நம்ம இந்திய மருத்துவம் என்ன சொல்றதுன்னா, படிச்சு முடிச்சோன்னே நீ கிராமத்தில் தான் போய் சர்வீஸ் பண்ணணும். இதுதான் வந்து சட்டத்தில் இருக்கு. அதே மாதிரி நர்சிங் அசிஸ்டன்ட்னு ஒன்று நர்சிங் கவுன்சில் கீழே வராது. இதுக்கு வந்து இந்தியன் நர்சிங் கவுன்சில் லெட்டர் கொடுத்துருச்சு, 2018 கொடுத்துச்சு. இது அந்த அம்மாவுக்கு அனுப்பியிருக்கோம். நர்சிங் அசிஸ்டன்ட்னு ஒரு பயிற்சி இந்தியன் நர்சிங் கவுன்சில் கீழே வராதுன்றதை கொடுத்துட்டாங்க. ஆனால் இவங்க அதை ஏற்றுக்கிற மாட்டாங்க. இவங்களே இந்தியன் நர்சிங் கவுன்சில் கீழே தான் வர்றாங்க, ஆனால் இவங்க ஏற்றுக்கிற மாட்டாங்க. அவங்களோட அதிகாரத்திலையும் ஒரு பெரிய பதவியில் இருக்கிறத வச்சுக்கிட்டு எங்களை போன்ற எங்களோட வந்து நாங்கள் இருக்கிற எல்லாருமே வந்து சேவையாற்றிட்டு தான் இருக்குது. இதில் பெரிய இதுனா கிடையாது. ஆனால் எங்களோட மாணவர்களுக்கு 100% வேலைவாய்ப்பு கிடைக்குது. அதுக்கு எங்களுக்கு மருத்துவர்கள் பெரிய சப்போர்ட் தர்றாங்க.
சார், உங்களுடைய.